இந்துவாக இருப்பது வேறு, இந்துவா வாழ்றது வேறு. இந்து தர்மம் என்ன சொல்கிறதோ அதன்படி நமது வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்துவாக வாழ்வது. அதுக்கு என்ன தடை இருந்தாலும், என்ன சவால் இருந்தாலும், எத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் நான் இந்துவாகத்தான் வாழ்வேன் என்ற பிடிவாதத்துடன் இந்து தர்மத்தை பின்பற்றுவது என்பது இருக்கிறது. அது எல்லா இடங்களிலும் இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த துணிச்சலும் அந்த சவாலை சந்திக்கிற திறனும் அதிகமாக இருக்கிற ஒரு மாவட்டம் இது. இந்துத்துவ தாமரை தமிழ் இந்த தமிழகத்தில் மலர்ந்திருக்கிற ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அது மணக்கரையிலும் அது வெளிப்படுகிறது. நான் வரும்போதெல்லாம் பார்த்து கொண்டு வந்தேன். இந்த ஊரே ரொம்ப அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் தெருக்கெல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு, ஊரே அழகு. வந்து பார்த்தா குளத்துல பெரிய நிறைய தண்ணீர் இருக்கு. பல இடங்கள்ல குளம் இருக்கும், தண்ணி இருக்காது. இல்ல தண்ணி உடைச்சிட்டு போயிடும். இங்க முறையாக கட்டப்பட்ட குளங்கள், பெரிய குளம் இங்க இருக்கு. எல்லாரும் ஒரு திருவிழாவை, கோவிலை உற்சாகமாக கொண்டாடுகிறீர்கள். கோவில் ரொம்ப அழகா இருக்கு. சாஸ்தா கோவில் முறையாக பூஜை நடக்கிற கோவிலாக இருக்கிறது. இங்க பார்த்தா நல்ல அலங்காரங்கள், தோரணங்கள், வரும் வழியெல்லாம் சீரியல் செட்டு. இந்த மாவட்டத்திற்கு அல்லது இந்த ஊருக்கே உரிய சிறப்பாக வாழை குலையை, குலைவிட்ட வாழையை இங்க அப்படியே தொங்க விட்டிருக்கிறீங்க. இதுவே சிறப்பு. வாழை குலைக்கு எல்லா மங்களமும் உண்டு என்று சொல்வார்கள். அது இந்த மணக்கரை கிராமத்துக்கும் இருக்க காரணம் இந்த வாழை குலையை இப்படி தொங்க விட்டிருக்கிறதுக்குமே வரவேற்புக்காக, கொண்டாடுவதற்காக அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கு. கூடுதல் சிறப்பு இந்த சகோதரிகள் இன்னைக்கு விளக்கு பூஜை செய்யறது தான். நான் நாளைக்கு தான் கும்பாபிஷேகத்துக்கு வரதா இருந்தது. அப்படித்தான் என்னை அழைச்சாங்க. கும்பாபிஷேகத்துல நீங்க கலந்து கொள்ளணும் தான் அழைத்திருந்தார்கள். நானும் ஒத்துக்கொண்டேன். ஆனா நாளைக்கு அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கிறாரு. ஒருவேளை எங்களுக்கு திடீர்னு அழைப்பு வந்து நீங்க சென்னை வரணும்னு சொல்லலாம். அரசியல எதிர்பாராம திடீர் திடீர்னு வேலைகள் வரும். அதனால நான் சொன்னேன், முதல் நாளே நான் வந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன் உங்க ஊர்ல. மறுநாள் கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்ட திருப்தி எனக்கு இருக்கும், முதல் நாள் உங்களை சந்தித்த திருப்தி இருக்கும் என்று சொன்னபோது இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் முடிச்சுட்டு நான் மதுரைக்கு போகணும். நாளைக்கு நீங்க கும்பாபிஷேகம் நன்றாக சாஸ்தாவினுடைய அருளை பெற்று நீங்கள் கொண்டாடுங்க. என்னைக்குமே நமது பிரார்த்தனை இந்த பகுதி மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்லுவேன். நாம நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்வது சுலபம்.
குறிப்பா பெண்கள் அவங்கள பத்தி கவலைப்படுறாங்களோ இல்லையோ, வீட்டுல உள்ள எல்லாரையும் பத்தி கவலைப்படுவாங்க. வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், மாமனார் மாமியார் நல்லா இருக்கணும், அண்ணன் தம்பிகள்லாம் நல்லா வாழணும். இப்படி எல்லா பிரேயரும் நம்ம குடும்பத்துக்காக செய்வோம். குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்வது என்பது இந்துவின் ரத்தத்தில் இருக்கிறது. ஆனா இப்போது இருக்கிற காலம் இருக்கே, காலச்சூழல் இருக்கே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நெருக்கடியான காலகட்டம் இருக்கே, இதுல நம்ம குடும்பம் மாத்திரம் நன்றாக இருக்கணும்னு பிரார்த்தனை போதாதுங்க. நாளைக்கு சாஸ்திரா கும்பாபிஷேகத்துல, சாஸ்தாவோட கும்பாபிஷேகத்துல கொஞ்சம் கூடுதலா சேர்த்து நம்ம தேசமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க, நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஐயா நரேந்திர மோடி நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் இன்னும் பல ஆண்டுகள் தேசத்தை ஆட்சி பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நாடு முழுக்க தர்மத்தின் ஆட்சி வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா இந்த தர்மத்தை கட்டி காக்க வேண்டும் என்றால் யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியம். திருக்குறள்ல நீங்க வாசித்த திருக்குறள் தான், அதுல ஒரு முக்கியமான குறள் வருது, அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய். இந்த இடத்துல அந்தணர் அப்படின்னா பிராமணர் மாத்திர அர்த்தம் இல்லைங்க. தவம் செய்யறவங்க, நல்லவங்க, மகான்கள், அவங்களெல்லாம் பொதுவான வார்த்தையில அந்தணர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த அந்தணர்கள் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய், அவர்கள் செய்கிற அந்த தவத்துக்கும் ஆதியாய் நின்றதா மன்னவன் கோல். மன்னவன் கோல் அப்படின்னா ராஜாவோட செங்கோல். எந்த மன்னன் ஆட்சி செய்கிறான் என்பதை வைத்துத்தான் மகான்கள், தவசீலர்கள், ஒழுக்கமா இருக்கிறவங்க, நல்லவங்க, இவங்களுடைய தவம் கூட எப்ப பலிக்கும், யார் ராஜாவா இருக்கான்றதை பொறுத்து தான் பலிக்கும் அப்படின்னு திருக்குறள் சொல்றாங்க. அப்போ ஆட்சி செய்கின்ற மன்னனை இந்த நாட்டுக்கு எதிரானவனாக வைத்துக் கொண்டு நான் கோவில் கட்டுறேன், கும்பாபிஷேகம் பண்றேன், நான் தவம் பண்றேன், தியானம் பண்றேன், பூஜை பண்றேன், அன்னதானம் பண்றேன், இப்படி எல்லாம் சொல்லும் போது முழு பயன் கிடைக்காது. பலன் கிடைக்கும், நாம என்ன பூஜை பண்றோமோ பிரார்த்தனை பண்றோமோ அதற்குரிய பலன் கிடைக்கும். ஆனா மன்னன் நமக்கு எதிரானவனா இருந்தா அவன் எல்லாத்தையும் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருப்பான், எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்தால்தான் பூஜை புனஸ்காரம் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் முழு பலன் கிடைக்குமே தவிர அவுரங்கசீப்பு மாலிகாபுரம் ஆட்சியில இருந்தா கிடைக்காது. அவுரங்கசீப்புக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறீங்க. இப்பயும் அவுரங்கசீப்புகள் ஆட்சியில இருக்காங்க, அங்க இங்க வேற வேற பேர்ல இருக்காங்க, அவ்வளவுதான். அதனால நாடு நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். நாட்டுக்காகவும் நாளை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று இந்த பகுதி மக்களை நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுறேன். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும், வேலை கிடைக்கணும், உடல்நலம் சரியாகணும், பதவி உயர்வு கிடைக்கணும், புதுசா வீடு கட்டணும், எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டுல இருக்கிறது, நகை நட்டு போட்டுக்கணும், எல்லாம் கும்பிடுங்க. சாஸ்திரா எல்லாம் சாஸ்திரா எல்லாம் கொடுப்பாரு. ஆனா நாடும் நன்றாக இருக்கணும். நாடு நன்றாக இருந்தால் நானும் நல்லா இருப்பேன்.
இந்த ஊர் நல்லா இருந்தா என் குடும்பமும் நல்லா இருக்கும். சின்ன உதாரணம் சொல்றேன். கொசு இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டுல மாத்திரம் கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்க ஊர்ல கொசு இருக்கான்னு தெரியல. எங்க ஊர்ல எல்லாம் ஏர்போர்ஸ் மாதிரி வீட்டு வாசல்ல படுத்திருந்தீங்கன்னா அட்ரஸ கொடுத்துட்டு படுத்தீங்கன்னா கட்லோட தூக்கிட்டு போய் எந்த ஊருக்கு போகணுமோ அங்கே விட்டு வந்துடும் கொசு. அவ்வளவு கொசு இருக்கு மதுரையில, கடுமையான கொசு. அட்ரஸ கொடுத்தா கட்லோட தூக்கி போய் இறக்கி விட்டுரும் எந்த ஊருக்கு போறோமோ அங்கே. உங்க ஊர் கொசு எப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு இந்த ஊர்ல தங்கி பார்த்தா தெரியும் கொசு எப்படின்னு. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டுல கொசு ஒழியணும்னு நினைக்கிறோம். நம்ம வீட்டுல கொசு ஒழியணும்னா என்ன செய்யறோம்? குட் நைட் போடுறோம், ஆல் அவுட் போடுறோம், கொசு வலை கட்டி படுக்கிறோம். இப்போ ஒரு பேட் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான், கொசுவோட விளையாடுறதுக்குன்னே ஒரு பேட்டு. என் வீட்டுக்காரில அந்த டே தினசரி அந்த கொசுவோட பேட் விளையாடிட்டு தான் தூங்குறது. டாக்டர் டெய்லி விளையாட சொல்லியிருக்கிறாங்க, கொசுவோட விளையாடுறோம். அப்படி கொசுவோட விளையாடுறோம். அப்படி வருஷ கணக்கா செஞ்சாலும் கூட நம்ம ஊர்ல கொசு இருக்கா இல்லையா? நம்ம வீட்டுக்குள்ள கொசு இருக்கா இல்லையா? இருக்கும். ஏன்னா நம்ம நோக்கம் எல்லாம் நம்ம வீட்டுல கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வேலை செய்யறோம். நம்ம ஊர்ல கொசு இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுல கொசு இருக்கும். நீங்க அதுக்கு பதிலா மணக்கரை கிராமத்துல என் வீட்டை பத்தி கவலை இல்லைங்க, என் ஊர்ல கொசு இருக்கக்கூடாதுன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சுங்க. வச்சு ஊருக்கே கொசு வலை போட முடியாது. அப்ப என்ன செய்வோம்? சாக்கடை எல்லாம் மூடுவோம், அழுக்கு தேங்காம பாத்துக்குவோம், குப்பை கூளம் எல்லாம் சுத்தப்படுத்துவோம், எங்கேயுமே கொசு உற்பத்தி ஆகிற இடத்துலயே போய் மருந்து அடிச்சு அந்த கொசு முட்டைகள் எல்லாம் காலி பண்ணுவோம். எல்லா இடத்துலயும் நாளாக நாளாக இந்த ஊர்லயே கொசு இருக்காது. கொசு அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் தான் பறக்குங்கிறாங்க. இந்த ஊர்ல கொசு ஒழிச்சாச்சுன்னா பக்கத்து ஊர்ல எவ்வளவு கொசு இருந்தா நீங்க வராது. ஏன்னா கொசு அவ்வளவு தூரம் பறந்து இங்க வராது. அப்ப என்ன ஆகும்? மணக்கரை ஊர்ல கொசு இல்லைன்னா மணக்கரையில இருக்கிற எந்த வீட்லயும் கொசு இருக்காது. நம்ம வீட்டுல மாத்திரம் கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா ஊர்ல கொசு இருக்கிற வரைக்கும் வீட்லயும் கொசு இருக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக இந்த சின்ன உதாரணம் சொல்றேன். அதே மாதிரிதான் ஊரு நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம என்ன நினைக்கிறோம், என் வீட்டுக்காரர் மாத்திரம் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என் வீட்டுக்காரர் குடிக்கக்கூடாது, அவர் பைக்ல போறாரு, குடிக்காம போறாரு, சந்தோஷம். எதிர்த்தாப்புல ஒருத்தன் குடிச்சிட்டு வர்றானே, தாறுமாறா வண்டி ஓட்டிட்டு வர்றானே, அவனால நல்லா இருக்கிறவங்களுக்கும் இல்ல பாதிப்பு வருது. அப்ப என் வீட்டு ஆம்பளை குடிக்கூடாதுன்னு மாத்திரம் நீங்க பிரார்த்தனை பண்றதை விட எந்த ஆம்பளையும் குடிக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணு. ஐயோ அப்பா, நம்மளை சுத்தி உள்ள அண்ணன் தம்பி, ஊர்ல உள்ளவன், மாமா சித்தப்பா, பக்கத்து வீட்டுக்காரர், எதிர்த்த வீட்டுக்காரர், யாருமே ஆம்பளையா பிறந்த யாரும் குடிக்கூடாதுங்க, பகவானே காப்பாத்தவங்க எல்லாம்னு சொன்னா யாரும் குடிக்க மாட்டா, பிரச்சனை இருக்காது. நம்ம நம்ம வீட்டுக்காரர் மாத்திரம் குடிக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எங்க அண்ணன் மாத்திரம் குடிக்கூடாது, என் தம்பி மாத்திரம் குடிக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இப்படி ஒன்னொன்னையும் பொது நலத்தோடு கூடிய பிரார்த்தனை செய்யும் போது அதன் பலன்கள் நமக்கு வரும்.
அதனால வரக்கூடிய உயர்வுகள் நமக்கு வரும். அதனால ஹிந்து பிரார்த்தனையை, நமது தர்மத்தை காக்கிற அந்த பிரார்த்தனையை பொது நலனுக்கான பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப எங்க குடும்பத்துக்காக அதையும் சேர்த்து தான் சொல்றேன், குடும்ப பிரார்த்தனையோடு சேர்த்து தான் பொதுநல பிரார்த்தனையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்றேன். அப்படி இல்லைன்னா இந்த நமது குடும்பங்களை காப்பாற்ற முடியாமல் போகும். எனக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி தெரியுமா? இவ்வளவு நூற்றுக்கணக்கான சகோதரிகளை பார்க்கிறப்ப எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நேரத்துல டிவி பார்த்து சீரியல் பார்த்து நேரத்தை வீணடிக்காம, சினிமாவுக்கு போறேன் ஆட்டம் பாட்டம்னு போறேன் வீணடிக்காம, நகரங்கள்ல மாதிரி பாய் ஃப்ரெண்ட்ஸ் கல்ச்சர் இல்லாம, மணக்கரை கிராமத்துல இந்து பண்பாடோடு ஆன்மீகத்தோடு சகோதரிகள் இப்படி தெய்வத்தை நினைத்து விளக்கு பூஜை செய்கிறீர்களே, இது இந்த தேசத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் இல்லைன்னா நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒற்றுமை உணர்வு, தர்ம உணர்வுலாம் எங்க இருந்து வரும்னா ஆன்மீகத்திலிருந்து தான் வரும். தெய்வத்திட்ட இருந்தா நமக்கு அதெல்லாம் வரும். அப்போ எப்போதும் நமது வாழ்க்கையில தெய்வத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு இடம் இருக்கணும்னா இது மாதிரியான விளக்கு வழிபாடு ரொம்ப அவசியம். அது பாருங்க, இந்த விளக்குக்கு உருவம் இல்லை. இந்த விளக்கை எல்லா மதங்களும் ஏத்துக்கிறான். எல்லா மதத்திலும் light in the form of காடுங்கிறது எல்லா ரிலிஜனும் ஏத்துக்குது. நம்ம ரிலிஜன்ல கூடுதலா சொல்றோம் விளக்கு. அதனால விளக்கு தான் வழிபாடு, விளக்கு தான் ஒளி. இறைவன் ஒளிவடமாக ஒளி வடிவமாக இருக்கிறான். அசத்தோமா சத்கமய, மிருத்தோமா அமிர்தம் கமய, தமசோமா ஜோதிர்கமய அப்படின்னு சொன்னான். இருட்டிலிருந்து ஒளிக்கு என்னை அழைத்துச் செல், அசத்தியத்திலிருந்து என்னை சத்தியத்திற்கு அழைத்துச் செல். இது நம்ம உபனிஷத்துல வரக்கூடிய பிரார்த்தனை. அப்படி ஜோதிர்கமய அப்படின்னு சொல்லி ஒளி வடிவத்தை நோக்கி நாம போறோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளும் நீங்க போகுதுன்னு அர்த்தம். இதன் மூலமா நமது குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைய போகுதுன்னு அர்த்தம். அதுவும் பெண்கள் சக்தி இருக்க மகத்தானது. விவேகானந்த சாமி சொல்றாரு, ஆண்கள் ஆயிரம் பேர் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் செய்ய முடியாத பணியை நமது சகோதரிகளிடம் விட்டு பாருங்கள். அவர்களால் ஐநூறு ஆண்டு காலம் செய்ய முடியாத பணியை ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது பெண்கள் சாதித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு விவேகானந்தர். பெண்கள் சாதித்து விடுவாங்க, நீங்க பெண்கள்கிட்ட விட்டுருங்க அந்த வேலையை. அப்ப எவ்வளவு நம்பிக்கை பாருங்க, பெண்கள் மேல எவ்வளவு நம்பிக்கை. இந்துத்துவம் என்பது பெண்மையை கொண்டாடுகிற ஒரு மதம். மற்ற மதங்கள் எல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. அங்கெல்லாம் காட் the father தான் சொல்லுவாங்க. கடவுள் அப்பாவா தான் இருப்பார். அங்கெல்லாம் தந்தைன்னு தான் சொல்லுவாங்க கடவுளை. அது அவங்க முறை, நம்ம ஒன்றும் அதை விமர்சனம் செய்யவில்லை. அது அவங்க முறை, அது அவங்களுக்கு நல்லதுதான். ஆனால் இந்து தர்மத்தில் தான் கடவுள் அப்பாவாகவும் இருப்பாரு, அம்மாவாகவும் இருப்பாங்க. அப்படித்தானம்மா? கடவுள் அப்பாவாகவும் இருப்பாரு, அம்மாவாகவும் இருப்பார். அங்கே அப்பா மாத்திரம்தான் மேஸ்குலின் காட், இங்க மேஸ்குலின் அண்ட் ஃபெமினைன் காட். அப்போ பெண்களை தெய்வமாக பார்க்கிறது, தெய்வத்தை பெண்ணாகவும் வழிபடுவது, மற்ற நாட்டுல எல்லாம் நாட்டை பத்தி சொல்றப்ப தந்தை நாடுன்னு தான் சொல்லுவோம். ஃபாதர் ரஷ்யா அப்படின்னு சொல்லுவான், ஃபாதர் ஜெர்மனி, ஃபாதர் அமெரிக்கா அப்படிதான் சொல்லுவாங்க. நாடுன்றது அவனுக்கு தந்தை நாடு. இந்தியாவில தான் நாடு என்பது தந்தை நாடு இல்ல, தாய் நாடு, மதர் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நாட்டை தாயா பார்க்கிறோம், மொழியை தாயா பார்க்கிறோம், நதிகளை தாயா பார்க்கிறோம், இந்த பூமியை பசுவை பூமாதான்றோம், கோமாதான்றோம். இப்படி எல்லாவற்றையும் தாயின் வடிவமாக பார்க்கிற ஒரு பண்பாடு நம்ம நாட்டில் தான் இருக்கு. அதனால ஆண்களை விடவும் சகோதரிகளுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு தர்மத்தை காப்பாற்றுறது. ஏன்னா தர்மம் எங்கேயாவது டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, எங்கேயாவது தர்மம் இன்னலுக்கு ஆளாகிறது, தாக்குதலுக்கு ஆளாகுதுன்னா முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் படையெடுத்து வந்தாங்க, வெள்ளைக்காரன் வந்தான், முகலாயன் வந்தான், பத்தான்ஸ் வந்தான், யாரோ வந்தான். அப்படிலாம் வரும்போது அரசர்கள் அவங்க தர்மத்தை மறந்து காப்பாற்றாம ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டதுனால அதிகமாக பாதிக்கப்பட்டது நமது சகோதரிகள் தான், பெண்கள் தான். இன்னசென்ட் அப்பாவி பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஏன் தெரியுமா? தர்மத்துக்கு பெரிய பிரச்சனை வருது. அதனால அதை காப்பாற்றுவதிலும் முன்னணியா இருக்கணும். இந்த தர்மத்தை நாம விளக்கு பூஜை நடத்துறது மூலமா இதை காப்பாற்ற முடியுமானா இதனாலதான் காப்பாற்ற முடியும். குடும்பங்களை இதனாலதான் ஒற்றுமைப்படுத்த முடியும், ஊரை இதனாலதான் இணைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுல நான் கலந்து கொண்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் மதுரைக்கு உடனே கிளம்புறேன். காலையில சென்னையில் இருக்கணும். அதனால இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து என்னை அழைத்த அனைவருக்கும்.